திருப்பரங்குன்றம் தொகுதி இடைத்தேர்தலில் அதிமுக நிச்சயம் வெற்றி பெறும் என்று மதுரை வடக்கு மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பா கூறினார். மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல் குறித்து திருப்பரங்குன்றத்தில் அதிமுக கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கூட்டம் நடைபெற்றது. வடக்கு சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பா அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் திருப்பரங்குன்றம் சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் முனியாண்டி அறிமுகம் செய்து வைக்கப்பட்டார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய ராஜன் செல்லப்பா, திருப்பரங்குன்றம் தொகுதியில் குடிநீர் பிரச்சினை, மின்சார வசதி, சாலை வசதி என அனைத்து அடிப்படை தேவைகளும் அதிமுக அரசால் செய்து கொடுக்கப்பட்டிருப்பதாக கூறினார். திருப்பரங்குன்றம் தொகுதியில் மத்திய அரசின் நிதி முறையாக பயன்படுத்தப்படும் என்றும் கூறிய ராஜன் செல்லப்பா, பாதாள சாக்கடை திட்டம் நிறைவேற்றப்படும் என்றும் உறுதியளித்தார்.
தீர்வு கண்டிருக்கிறோம். குடிநீர் பிரச்சனை வந்து ஒரு அரை மணி நேரத்தை தீர்வு கண்டிருக்கிறோம். அதனால மக்களின் அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுகிற திட்டங்கள் அதையெல்லாம் விட திருப்பரங்குன்றம் தொகுதியில தான் இன்றைக்கு மத்திய அரசு வாதாடி பெற்று எய்ம்ஸ் மருத்துவமனையை கொண்டாந்துருக்கிறோம். அதனை சார்ந்த சார்பு நிறுவனம் வரப்போது எய்ம்ஸ் மருத்துவமனைக்கான இடம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. எய்ம்ஸ் மருத்துவமனை வெற்றிகரமாக கொண்டாந்துருக்கிறோம். மத்திய பேருந்து நிலையமும் அருகாமையிலே கொண்டு வர இருக்கிறோம். ஆக திருப்பரங்குன்றம் தொகுதிக்கு மிக சட்டமன்ற உறுப்பினர் இல்லாட்டி கூட மிகச் சிறப்பான திட்டங்கள் எல்லாம் வழங்கி இருக்கிறது இந்த அரசு, மத்திய அரசு வழங்கி இருக்கிறது. மத்திய அரசு நிதி முறையாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. பாதாள சாக்கடை திட்டம் மத்திய அரசு நிதி கொடுப்பதற்கு அம்ருத் திட்டத்தில் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. விரிவாக்கப்பட்ட பகுதி இங்கே மட்டும் இல்ல, விரிவாக்கப்பட்ட அத்தனை பகுதிக்கும் பாதாள சாக்கடை திட்டம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. முதல்ல பேரூராட்சி இருக்கிற போது இருந்தது. இன்னைக்கு அதை போது இந்த திட்டங்களை பாதாள சாக்கடை திட்டம் நிச்சயமாக நம்முடைய வேட்பாளர் முனியாண்டி அவர்கள், வருகிற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நிச்சயமாக பாதாள சாக்கடை திட்டத்தை முழுமைப்படுத்துவார்கள்.
இது போன்ற முக்கிய வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NewsJ YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.